சீக்கிரம் எடுங்கப்பா, லேட் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. அந்த சேர் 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 போங்க போங்க.
ஐயா கொஞ்சம் பொறுமையா இருங்க ஐயா. என் புள்ள நாள்ல பணத்தை அனுப்பிச்சிடுறதா சொல்லி இருக்கிறான். தபால்ல இன்னைக்கு வந்தாலும் வரலாம், நாளைக்கு வந்தாலும் வரலாம்.
அட சும்மா இதெல்லாம் வழக்கமான வார்த்தை தான். யோ அமீனா, என்னையா நீ என்னமா வருத்தப்பட்டு நிக்கிற? வெறும் சாமான்லாம் எடுக்க சொல்லியா? எடுங்கப்பா. சீக்கிரம் எடுத்துட்டு போங்க. சே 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 சே.
அம்மா, நீங்க தான் ராஜுவோட அம்மா?
ஆமா, நீ யாருப்பா?
நான் ராஜுவோட சிநேகிதம்மா.
அப்படியா? என் புள்ள என்ன சொல்லி அனுப்பிச்சான்?
பணம் கொடுத்து அனுப்பியிருக்காருமா.
பணமா எங்க? கொட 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 கொட.
நீ தான் கடன் கொடுத்தாளா?
நான் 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 சும்மா கொடுங்க.
ஏம்மா கொடுத்துட்டுமா? 2500 ரூபா இருக்கும்.
நான் என்னைக்கு பத்திரம் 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 வச்சிருக்கேன்.
ஏ பத்திரங்கய்யா.
யோ அமீனா, சாமான்லாம் எடுத்த இடத்துல வச்சு விடுங்கய்யா, பணம் வந்துருச்சு. பிரிச்சு விடாதீங்க, நான் பணம் எண்ணிட்டு இருக்கேன்ல.
இல்லை ஒன்ன போல நினைச்சிட்டு எல்லாம் சரியா தான் இருக்கும்.
அம்மா அம்மா, நீங்க ரொம்ப நல்லா இருக்கணும். பணம் கிடைச்சு போச்சு. என்னடா இவ்வளவு கண்டிப்பா இருக்கான்னு நினைக்கப்படாது. ஏன்னா இதெல்லாம் வியாபார தோரணை. உங்களுக்கு ஏதாவது அவசியம் கடனுக்கு பணம் இடம் தேவையா எனக்கு சொல்லி அனுப்புங்க, நான் உடனே வந்து பணத்தை கொடுத்துறேன்.
ஏய்யா கடன் வாங்கினா வாங்கிட்டே இருக்கணுமா?
நீங்க என்ன? அமீனா,
தம்பி, வீட்டை ஜப்தி பண்ண அமீனா வந்ததும் சொல்லி வச்ச மாதிரி நீ பணம் கொண்டு வந்ததும் எல்லாம் மாயமந்திரமா இருக்குப்பா.
அம்மா,
உன்னை எப்படி பாராட்டுறதுன்னே புரியல. தம்பி, என் புள்ள ராஜ நல்லா இருக்கானா?
ராஜுவா?
அந்த புள்ளைய நிக்க வச்சே பேசிக்கிட்டு இருக்கேனே. இப்படி உட்காருப்பா, காபி பலகாரம் கொண்டு வர்றேன்.
ராஜு, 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 உன் அன்னையின் ஆசை கனவுகள் உன்னை எனக்கு தெரியாது ராஜு. உன் பணத்தை எடுக்க என் கை நீண்ட போது ஒரு குடும்பம் படு பாதாளத்தில் தள்ளப்பட போகிறது என்பதை நான் அறியவே இல்லை ராஜு. ராஜு, குடும்பத்தை கெடுத்த கொலைகாரனே என்று ஏசுகிறாயா? ஏஸ், நான் கொலைகாரன் தான், குடிகெடுத்தவன் தான். என் செய்கைக்கு மன்னிப்பே கிடையாது ராஜு, மன்னிப்பே கிடையாது.
ஓஹோ, சடுகுடு மலையில ரெண்டானே தவறி விழுந்தது ஒரே யானை. என்னை ஏமாத்திட்டு இங்கே வந்திருக்கீங்க. யோ, நான் பாட்டு கேட்டுக்கிட்டு இருக்கேன், நீங்க திரு திருன்னு முழிக்கிறீங்களே. ஐயோ, எங்க அண்ணன் படத்தை உடைச்சிட்டீங்களே.
அண்ணனா?
ராஜு உன் அண்ணனா?
ஆமா, உங்களுக்கு தெரியாதா? எங்க அண்ணனை பார்க்கத்தானே நான் பட்டினம் வந்தேன். நான்னா எங்க அண்ணனுக்கு ஒரே உயிர். எங்க அண்ணனுக்கு கல்யாணம் பண்ண போறோம்.
கல்யாணமா? ராஜுவுக்கு கல்யாணமா?
பொண்ணெல்லாம் பார்த்தாச்சு. எங்க அண்ணாவுக்கு கல்யாணம் பிரமாதமா நடக்க போகுது. P P P P P P P P P டும் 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 டும். அப்படி பாருங்க, எங்க அண்ணா பட்டணத்துல படிச்சவரு, இங்கிலீஷ் எல்லாம் பிரமாதமா பேசுவாரு. எங்க அண்ணா என் கல்யாணத்துக்கு கண்டசரம் வாங்கி தரேன்னு சொல்லிருக்காரு. எங்க அண்ணா இருக்காரு.
அண்ணன் அண்ணன் அண்ணன், ஓ அண்ணன்.
சாவித்ரி,
என்னம்மா?
எங்கம்மா அந்த பட்டணத்து தம்பி?
பட்டணத்து தம்பி பட்டணத்தை கட்டிக்கிட்டு நீட்டிட்ட கம்பி.
நீ குறும்புக்காரியாச்சே, ஏதாவது வாய் ஆடி இருப்ப.
வாயு ஆடல கையும் ஆடல, அவருக்கு தான் தலையாடி போச்சு, மறைச்சுக்கிட்டு போயிட்டார்.
அட ராமச்சந்திரா,
இங்க குடுமா, எங்க போயிடுவார் அவரு? யோ ஏ சாரு, ஓ பட்டணத்தார, கொஞ்சம் நில்லுங்கய்யா. ஆளு சரியான ஆளுதான். பல கொண்டாரம் சொல்லிட்டு நீங்க பாட்டு வந்துட்டீங்களே, இதை யார் சாப்பிடுறது? எப்ப சாப்பிடுறது? எப்படி சாப்பிடுறது?
எனக்கு வேண்டாம், நீயே சாப்பிடு.
சரதா, நான் சாப்பிடுறதுக்கு தினம் லட்டு பண்ண ஆரம்பிச்சா வீட்டுல இருக்கிற கூரையை பிரிச்சு விற்க வேண்டியதுதான். அன்பா சொல்ற, சாப்பிடுங்க. ஐயோ, இவ்வளவு சாப்பிட்டா உடம்பு என்னத்துக்காகும்? நான் எடுத்துறேன்.
ராஜுவுக்கு கல்யாணம். ராஜு உயிரோடு இருப்பதாக நம்பிக்கொண்டிருக்கும் இவர்களை இன்னும் எவ்வளவு நாளைக்குத்தான் ஏமாற்றிக் கொண்டிருப்பது? திருடன் என்ற பழி போதாதா? பொய்யன் என்ற களங்கமும் வேண்டுமா? ஐயோ, இனியும் இந்த வேதனையை என்னால் தாங்கிக் கொள்ள முடியாது, தாங்கிக் கொள்ள முடியாது. உண்மையை சொல்லிவிட வேண்டியதுதான். சொல்லிவிடுகிறேன், சொல்லிவிடுகிறேன்.
அடே அப்பா, துணியா இது? சாக்கு மாதிரி இதே போய் போட்டுக்கிறாங்களே மனுஷாளு. அட, ஐயா, ஜோரத்தான் இருக்கு.
சாவித்ரி,
என்னம்மா
என்னடி இது ஆம்பளை வேஷம் போட்டுக்கிட்டு?
இதுதாம்மா பட்டணத்துல பொம்பளை வேஷம். அங்கதான் ஆம்பளைக்கும் பொம்பளைக்கும் வித்தியாசமே தெரியலையே. ஆம்பளை மாதிரி பொம்பளை எல்லாம் கோட்டை போட்டுக்கிட்டு தலைய வெட்டிக்கிட்டு பைக்குள்ள கைய விட்டுக்கிட்டு விட்டுக்கிட்டு விட்டுக்கிட்டு. அம்மா,
ஏதுமா இது?
பட்டணத்திலிருந்து அண்ணன் வாங்கி அனுப்பிச்சிருக்கு. இரும வந்துட்டேன். மாமா, மாமா, இத பாத்தியா? ஏங்க பட்டணத்தார, இது வைர கண்டசரம் தானே? ரொம்ப விலையா? எங்க அண்ணன் தானே வாங்கி கொடுத்தாரு. பெருமாள் மாடு இப்படித்தான் தலையாட்டும். ஏன் ஒரு மாதிரியா இருக்குங்க? நான் ஏதாவது தப்பு பண்ணிட்டேனா?
சாவித்ரி,
ஏதோ சொல்லணும்னு தோணுது, ஆனா மறைக்கிறீங்க.
ஆமா, அத சொன்னா உன்னால தாங்க முடியாது. சாவித்ரி, நான் உன் அண்ணனுடைய நண்பன் இல்ல.
நண்பன் இல்லையா? உங்களுக்கு பைத்தியம் இல்லையே? வாங்க வாங்க, வீட்டுக்கு வாங்க. உங்களுக்காக எங்க அம்மா தேன்குழல் அதிரசம் எல்லாம் சொல்றாங்க. வந்து உட்கார்ந்து மூக்கு பிடிக்க சாப்பிட்டுட்டு அதுக்கு மேல நடக்க முடிஞ்சா நடக்கலாம், முடியலன்னா இங்கே கிடக்கலாம். வாங்க வாங்க.
இந்த கையை தொடாது. இது பாவம் செய்த கை, பாதகம் புரிந்த கை, ரத்தக்கரை பழுத்த கை.
ஐயோ, இது என்ன இது? நீங்க செய்யறது ஒண்ணுமே புரியலையே.
சாவித்ரி, நீ நினைப்பது போல் நான் நல்லவன் அல்ல. நல்லவர்கள் வாழ்வை நாசமாக்கியவன். உன் எதிரே நிற்கவும் தகுதியற்றவன்.